வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடையக்கூடிய ஒரு நல்ல கிரகம் இல்லையா குரு பகவான். நவக்கிரகங்கள்ல முழு சுபர் யாருன்னு கேட்டால் குரு பகவானைத்தான் சொல்றோம். பயங்கரவாதிகளுடைய தாக்குதல் இந்திய தேசத்திலே காஷ்மீரில் நடந்திருக்கிறது, நம்ம பகல்காவில் நடந்திருக்கிறது பார்க்கிறோம். இப்படி உலக நாடுகளில் பல இடங்களில் வார் தாக்குதல் போன்றவை எல்லாம் இருந்துட்டு இருக்கு. சிலருக்கு ராகு கேது பயிற்சியினால் பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் அற்புதம். இப்போ வந்து உங்களுக்கு குரு பகவான் ஜாதகத்தில் எப்படி இருக்காரோ அதிலிருந்து கோச்சாரத்தில் எப்படி வருகிறார் அப்படிங்கிறத பொறுத்து ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய காம்பினேஷன் வச்சிருந்தா பொதுவாகவே நல்ல விஷயங்களை தரக்கூடிய குரு பகவான் மேஷராசிக்காரர்களுக்கு ஓம் கம் கணபதையே நமகா. உலகெங்கும் வாழும் aanmeega parikaram நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் குரு பெயர்ச்சி வாழ்த்துக்கள், வணக்கங்கள். குரு பகவான் இது நாள் வரைக்கும் ரிஷப ராசியிலே அமர்ந்திருக்கிறார். வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடையக்கூடிய ஒரு நல்ல கிரகம் இல்லையா குரு பகவான். நவக்கிரகங்கள்ல முழு சுபர் யாருன்னு கேட்டால் குரு பகவானைத்தான் சொல்றோம். அந்த குரு பகவான் இப்பொழுது ரிஷபமனையிலே இருக்கிறார். ரிஷபமனையிலிருந்து அவர் மிதுனமனைக்குள் வரக்கூடிய மே மாதம் 14ஆம் தேதி பயிற்சி அடைய போறார். இவருடைய பெயர்ச்சி உலக அளவிலே பல மாற்றங்களை கொண்டு வந்து தரப்போறது. ஏற்கனவே வந்து சனி பெயர்ச்சி நடந்த பிறகு உங்களுக்கு தெரியும், இப்பொழுது இந்த பயங்கரவாதிகளுடைய தாக்குதல் இந்திய தேசத்திலே காஷ்மீரில் நடந்திருக்கிறது, நம்ம பகல்காவில் நடந்திருக்கிறது பார்க்கிறோம். இப்படி உலக நாடுகளில் பல இடங்களில் வார் தாக்குதல் போன்றவை எல்லாம் இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியாக இந்த வருடம் வந்து பல்வேறு வகையான தாக்குதல்கள் இருக்கும், இயற்கை சீற்றங்கள் இருக்கும் என்பதையெல்லாம் இந்த வருஷத்தில் முன்னக்கூட்டி நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது சிலருக்கு ஜாதகத்தில் சனி பெயர்ச்சி சரி இருக்காது, சிலருக்கு ராகு கேது பெயர்ச்சினால பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் அற்புதமான பயிற்சி குரு பெயர்ச்சி. இது வந்து நல்ல பலன்களையே தரக்கூடிய ஒரு பயிற்சி. நம்ம ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருந்தாருன்னா போதும். இந்த கோச்சார கிரகத்திலே குரு பகவான் நல்ல நிலைக்கு வருகிற போது மிகச்சிறந்த பலனை தருவார். ஏன்னா கோச்சார கிரகங்களுடைய பலனை என்ன நம்ம எடுத்துட்டாலும் ஜனனகால ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, பிறந்த கால ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறது முக்கியம். எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலும், உதாரணமாக சூரியன் பயிற்சி அடைகிறார் ஒவ்வொரு மாதமும் சித்திரை மாதம் மேஷத்தில் இருப்பார், வைகாசி மாதம் ரிஷபத்தில் இருப்பார் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே போகிறோம் இல்லையா. அவர் எந்த ஒரு கட்டத்திற்கு அந்த சூரிய பகவான் மாறினாலும் பிறவி ஜாதகத்திலே சூரிய பகவான் பலமாக இருந்தால்தான் அந்த பிறவி அதற்குரிய நல்ல பலன்கள் நடக்கிறது. அதே போல பிறவி ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கும் நம்முடைய கோச்சாரத்திலே வரக்கூடிய சூரிய பகவானுக்கும் இடையில என்ன தொடர்போ அதுதான் பலன்களை தருகிறது. அப்படித்தான் இப்போ வந்து உங்களுக்கு குரு பகவான் ஜாதகத்தில் எப்படி இருக்காரோ அதிலிருந்து கோச்சாரத்தில் எப்படி வருகிறார் அப்படிங்கிறத பொறுத்து ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய காம்பினேஷன் வச்சுருந்தா நம்ம பலன்கள் எடுக்கிறோம். அதனால தான் நம்ம நிகழ்ச்சியில் சொல்கிற போதே சொல்கிறோம், இது கோச்சார பலன்கள் தான், முழுமையான பலன்களை தெரிஞ்சு கொள்ள நேரில் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கோம். எனதருமை மேஷராசி என்பர்களே, இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் குரு பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். நல்ல காசு பணத்தை கொடுக்கக்கூடிய ஆள். மேஷராசிக்காரர்களுக்கு குரு பகவானுக்கு பேரு பாக்கியாதிபதினு பேரு. நிறைய நல்ல காரியங்கள் அவர் தான் முடிச்சு கொடுப்பார். தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்றோம் பாருங்க. அப்படி குரு பகவானை கோயில் வாசல்ல போய் நீங்கள் கதவை தட்டினாலே குரு பகவான் அள்ளி கொடுக்கக்கூடியவர் உங்களுக்கு. அப்படிப்பட்ட யோகம். ஏன்னா நீங்க உங்களுக்கு ஒரு பாக்கியாதிபதி. பொதுவாகவே நல்ல விஷயங்களை தரக்கூடிய குரு பகவான் மேஷராசிக்காரர்களுக்கு காத்திருக்கார். எப்படி வந்து என்னை கூப்பிடுவேன், நான் உங்களுக்கு பலன் தர தயாரா இருக்கேன் அப்படின்னு காத்துட்டு இருக்கார். அந்த குரு பகவான் இப்ப மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்க்க போறார். பழம் நழுவி பாலில் விழுந்தது, அதுவும் நழுவி என் வாயில விழுந்ததுன்னு சொல்றாங்க பாருங்க. அப்படிப்பட்ட நேரம் மேஷராசிக்காரர்களுக்கு தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தைரியஸ்தானத்துக்கு போறார். இது நாள் வரைக்கும் ஒரு பயம் இருந்துட்டே இருந்தது. இந்த காரியத்தை நம்ம செய்யலாமா, செய்தா ஜெயிக்குமா, இந்த வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறதுக்கெல்லாம் நமக்கெல்லாம் தகுதி இருக்கா அப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம் பாருங்க. இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க, அந்த ஜாப் உங்களுக்கு கிடைச்சிடும். எது எது இமாலய வெற்றிகளோ அந்த இமாலய வெற்றிகளை நம்ம தொட போகிற நேரங்க. எது எது நமக்கு புகழ் தரக்கூடிய எவரெஸ்ட் சிகரமோ அந்த சிகரத்தில் நாம் ஏறப்போகிறோங்கிற காலங்க இது. அப்ப புகழ் வரப்போற நேரம். ஆனா புகழ்ங்கிற போதையில மாட்டிடக்கூடாது. அதுல மட்டும் பார்த்துக்கணும் மேஷராசிக்காரங்க. நல்ல புகழ் தான் வரப்போகுது. ஆனா புகழ் வந்தா நமக்கு தான் ஒரு கர்வம் கூடவே வந்துருமே, அது வராம பார்த்துக்கணும். மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ எப்படி கேட்டீங்கன்னா, நிறைய 90s kids வந்து கல்யாணம் ஆகலையேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கல்யாணம் ஆகாத மேஷராசிக்காரங்களுக்கு இப்போ கல்யாணம் ஃபிக்ஸ் ஆக போற நேரம். அப்போ ஒரு சந்தேகம் வருது, என்ன சார் போற போக்கில் சும்மா சொல்லிட்டு போறீங்க, பல பேர் உருட்டு உருட்டு உருட்டுறாரியா அவரு அப்படின்னு போயிடுவாங்க. உண்மை அது இல்லை, ப்ரூஃபோட தான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்படின்னா, இந்த குரு பகவான் வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. ஏழாம் இடத்துக்கு என்ன பேரு? கல்யாணஸ்தானம், களத்தரஸ்தானம், லைஃப் பார்ட்னர், அது குறிக்கிற ஸ்தானம். இப்ப அதை குரு பகவான் பார்க்கிறாருல, தன்னுடைய அஞ்சாம் பார்வையினாலே மேஷராசிக்காரங்களுடைய ஏழாவது ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்ப கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகித்தானே தீரணும். இந்த ப்ரூஃப் போதுமா உங்களுக்கு? அப்ப ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாருன்னா மேஷராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகுது. சில பேர் சொல்றாங்க, எங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைங்க இருக்குப்பா அப்படிங்கிறாங்க. உங்க பிள்ளைகளுக்கு திருமண பருவம் இருந்தா அவங்களுக்கு கூடி வந்துடும். நீங்க பேரம்பேத்தி எடுத்துட்டீங்க, பெரியவங்களா இருக்கீங்க, உங்க பேர பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். மேஷராசிக்காரங்க குடும்பத்துல கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது.
இன்னும் நிறைய பேருக்கு வந்து வெளிநாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, ஏகப்பட்ட ப்ராப்ளம். சிலருக்கு வந்து விசா ப்ராப்ளம், சிலருக்கு அங்கே அந்த நாட்டில் இருக்கிறதே பிரச்சனை, நமக்கும் அந்த நாட்டுக்காரர்களுக்கு இடையில சிக்கல், வேலைக்கு போனால் நம்மளை மதிக்க மாட்டேங்கிறான், இந்தியர்கள்லாம் ஒரு மாதிரி பார்க்குறான், என்னை சரியாகவே நடத்த மாட்டேங்கிறான், அப்படிப்பட்ட கவலைகள் இருக்காங்க பாருங்க சில பேர் மேஷராசிக்காரங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு யோகமான நேரம் இப்போ நடக்குது. அதே மாதிரி இடம் மாறுதுங்க, நான் இந்தியாவுக்கே வந்துடலாம்னு நினைக்கிறேன், நான் ஒரு பொழைச்சிக்கிடணும்னு நினைக்கிறேன், இந்தியாவில் வந்து நான் வேலைக்கு ட்ரை பண்ணால் எனக்கு கிடைக்குமா? ஃபாரின்ல இருக்கேன் சார், இந்தியாவுக்கு வரணும்னு நினைக்கிறேன், எங்கள் அப்பா அம்மாவுக்கு வயசாகி போச்சு, நான் வரணும், வந்தால் எனக்கு வேலை கிடைக்குமா? இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு பாக்கியத்தை தூண்டுவதனால் இந்தியாவுக்கு வந்தாலும் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அந்த நேரம் அற்புதமாக இருக்கு. அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் துறையை சேர்ந்தவங்க, எலக்ட்ரானிக் துறையை சேர்ந்தவங்களுக்கு இப்போ நல்ல முன்னேற்றம் உண்டு. கம்யூனிகேஷன் செக்டாரை சேர்ந்தவங்க, மீடியா துறையை சேர்ந்தவர்கள், கேமராமேன்கள், அதே போல் உங்களுக்கு திரைப்படத்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் சூப்பர் வாய்ப்பு இப்போ. குறிப்பாக சொன்னால் கலைஞர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்பு மேஷராசி கலைஞர்களுக்கு இப்போ கிடைச்சிடும். நிறைய புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீங்க. இப்போ சினி ஸ்டாராக நீங்கள் இருக்கீங்க, சரியான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல, இப்போ புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீங்க. அப்போ மாத சம்பளம் சரியான முறையில் வராத பலருக்கு இப்போ மாச சம்பளம் சரியாக வர துவங்கும். ஏன்னா உங்களுடைய 9ஆம் இடத்தை குரு பகவான் ஆக்டிவேட் பண்ணி விடுறாரு. இப்போ அவருடைய வீட்டையே அவர் பார்க்கிறாரு, அது பெரிய யோகம். அப்போ ஒரு நல்ல ஒரு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு வேலையில் வந்து நல்ல வேலை கிடைக்க போகுதுன்னு சொல்கிறோம். இது வரைக்கும் டெம்பரரியாக இருக்கிறவங்களுக்கு நல்ல ஜாப் இப்போ கிடைக்க போகுது, ஜாப் பெர்மனண்ட் ஆகக்கூடிய யோகம், அதை பற்றி பேசுகிறோம். இந்த குரு பகவான் உங்களுடைய ஹையர் எஜுகேஷனை பார்க்குறார். ஒரு ரிசர்ச் ஓரியன்ட் எஜுகேஷன் பண்ண போறீங்க, இல்லை ஃபாரின்ல போய் ஒரு எம்எஸ் பண்ண போறீங்க, இப்படி உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் எதுவாக இருந்தாலும் அந்த ஹையர் எஜுகேஷன் இப்போ நீங்கள் சின்சியராக முயற்சி பண்ணலாம், சிறப்பாக அமையுங்க, கெத்தா காட்டலாம் நீங்கள். அப்படிப்பட்ட நேரம் அப்படி காலரை தூக்கி விட்டு தான் போவீங்க. எனக்கு அப்படி சீட் கிடைச்சிருச்சு, நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்ல போறீங்க. அப்படிப்பட்ட நேரம் மேஷராசிக்காரங்களுக்கு, மேஷராசி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நல்லா இருக்கு. ஸோ ஃபினான்ஷியலாக ஒரு பெரிய யோகத்தை நீங்கள் பெறப்போகிற காலகட்டம் இது. நல்ல முன்னேற்றத்தை மேஷராசிக்காரங்க பெற போறீங்க. என்ன பரிகாரம் பண்ணால் நல்லா இருக்குங்க? முக்கியமான கேள்வியில் அதை விட்டுட்டு போக முடியுமா? மேஷராசிக்காரங்களுக்கு வியாபாரம் நல்லா இருக்கணும், கல்வி நல்லா இருக்கணும், நல்ல முன்னேற்றங்கள் வரணும் அப்படின்னு சொன்னா, திரு தணிகை வாழும் முருகா உன்னை காண காண வருவேன், என்னை காத்து காத்து அருள்வாயின்னு நீங்க திருத்தணிகை முருகனை கும்பிடுங்க. அந்த முருகப்பெருமானை போய் நீங்க வியாழக்கிழமைகளில் வழிபடுங்கள். அந்த வியாழக்கிழமைகளில் வழிபடுகிற போது ஒரு 12 பேருக்கு ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யுங்கள். அப்படி அன்னதானம் செய்துட்டு வரும்போது மேஷராசிக்காரர்களுக்கு எல்லையில்லாத பலன்கள் கிடைக்கும், வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஒரு திருப்பெயர்ச்சியாக அமையும். வாழ்த்துக்கள்.